வணக்கம். சிவகங்கை மாவட்ட செய்திகள். செய்திகள் வாசிப்பது மு உஷாதயா. சிங்கம்புணரி அருகே மேல்மலைக்குன்று மலைப்பகுதியில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தில் லெமன் கிராஸ் புல்வகைகள், அரிய வகை மரங்கள் தீயில் எரிந்து நாசம். சிங்கம்புணரி தீயணைப்புத் துறையினர், வனத்துறையினர், பொதுமக்களின் உதவியுடன் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். திருப்பத்தூர் அருகே உள்ள திருக்கோஷ்டியூர் ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் கோயிலில் அஷ்டாங்க விமானத்திற்கு தங்கத் தகடு பதிக்கும் பணி நடந்து வருகிறது. நேற்று ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டார் கோயில் மணவாள மாமுனிகள் மடத்தின் மடாதிபதி ஸ்ரீ சடகோப ராமானுஜ இருபத்தி நான்காவது பட்டம் ஜீயர் வருகை தந்து அஷ்டாங்க விமானத்தில் தங்கத்தகடு ஓட்டினார். அவர் வருகையை ஒட்டி கோவில் பட்டாச்சாரியார்கள் மற்றும் கண்காணிப்பாளர்கள் ஆகியோர் வரவேற்பு கொடுத்தனர். காரைக்குடி அருகே செட்டிநாடு பப்ளிக் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான சிபிஎஸ்இ தெற்கு மண்டலம் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டிகள் ஜூலை இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய மூன்று நாட்கள் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக பொதுச் செயலாளர், தமிழ் மாநில சதுரங்க கழகம் ஸ்டீபன் பாலசாமி கலந்து கொண்டு சிறப்பித்தார். செட்டிநாடு பப்ளிக் பள்ளியின் சேர்மன் எஸ் பி குமரேசன் முன்னிலையில் துணை சேர்மன் அருண்குமார், இன்டர்நேஷனல் ஆர்பிட்டர் அனந்தராமன் ஆகியோர் கலந்து கொண்டனர். காரைக்குடி சகாய மாதா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் தூய மாரதால் மரியாள் திருநாளை கொண்டாடினர். சிறப்பு விருந்தினராக காரைக்குடி சமூக ஆர்வலர், குளோபல் மருத்துவமனையின் சேர்மன் மருத்துவர் குமரேசன், முதல்வர் அருட் சகோதரி கிரண், பள்ளி தாளாளர் அருட் சகோதரி ஜீனி மற்றும் ஓட்டுநர் திருவாளர் ராஜேந்திரன், தூய்மை பணியாளர் அமுதா தலைமையில் குத்துவிளக்கு ஏற்றி விழாவை தொடங்கி வைத்தனர். கோவிலூர் நாச்சியப்பா சுவாமிகள் கலை அறிவியல் கல்லூரியில் திருமுறைகள் பயிற்சி குழு சார்பாக பயிற்சி வகுப்புகளின் தொடக்க விழா நடைபெற்றது. தொகுப்புகளை காலை எட்டு மணி செய்திகளில் அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைப்பில் இணைந்திருங்கள். timesofthirupputhur சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளவும்.